ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
இவர் யாகம் வளர்த்துறதுக்காக இவரை கூப்பிடணும் அப்படிங்கிற இவர் வீட்டுக்கு போறேன். ஐயா இந்த மாதிரி என் பேர் அசோகா, கேளக்கியர் சித்தருக்காக ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆச்சரியமா பார்த்தாரு. அப்பா சொல்றாரு, உங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, இப்பதான் பாக்குறேன். ஆனா ஐயாட்ட நான் சொன்னேன்.
இவங்க எல்லா சித்தர்களும் நம்மளுக்கு அனுபவத்தில் வர்றாங்க. ஆனால் இந்த கேளக்கியர் வந்து இது வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, இது புதுசாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இந்த கேளக்கியர் அப்படின்னு யாருன்னா சூக்ஷம ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முத்திரை மாதிரி காட்டிட்டு இருப்பார்.
ஆமா, அந்த ஒரு முத்திரை, அது சின்முத்திரையும் இல்ல, டிஃபரெண்டான ஒரு முத்திரை. அதுக்கு காரணம் என்ன?
அவர் கையில் எத்தனை விரல் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அவர் அமர்ந்திருக்கிற கோலம், அவர் முத்திரை காட்டுறது, அவர் உருமா, இது எல்லாத்துக்குமே ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ரஷ்யா போகிறதுக்கு MBBS பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு தடையாக இருந்துச்சு. சரி, kelakiyar siddhar உண்மையாக இருந்தால் அதை தடை நீக்கி அவர் கொடுக்கணும். அதே மாதிரி அந்த காரியம் வெற்றியாச்சு.
இங்க வந்து இந்த ரெட்டை நந்தி இருக்கிறதுக்கான காரணம் விசேஷமா ஏதாவது இருக்கா?
இந்த இரட்டை நந்தி அப்படிங்கிறது என்னன்னா, இந்த கந்தகிரி அப்படிங்கிற மலை பக்கத்தில் இருக்குது. இங்கே என்னன்னா kelakkiya siddhar இந்த கந்தகிரி பழனி ஆண்டவரை நினைத்து தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். இவ்வளவு நாளாக நம்மளுக்கு இந்த kelakkiya siddhar நம்மளுக்கு கண்ணுக்கு புலப்படாமல் ஒரு சூட்சும சக்தியாக இருந்தார். அப்போ இந்த கலியுகத்தில் நம்ம இந்து புராணங்களை சொல்கிற மாதிரி
பக்தி மார்க்கத்தில் முதல் முறையாக ஓர் ஊடகம் செய்யும் புண்ணியம், இறைப்பணிக்கு கை கொடுக்கும் நற்காரியம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. IBC பக்தி விருதுகள் பிரம்மாண்ட பேரன்பு பெருவிழா. வாருங்கள், பக்தி பரவசத்தில் மனமகிழுங்கள். நாள் மே 29 வியாழக்கிழமை. இடம் நாரதகான சபா, TTK road, Chennai. நேரம் மாலை 5 மணி. அனைவரும் வாரி, அனுமதி இலவசம். Ticket partner ticket BRICS. இலவச முன்பதிவு செய்வதற்கான தொடர்பு எண் 044401 15066.
கிட்ட எனக்கு பிடிச்சது பர்ஃபெக்ஷன், பக்காவாக பண்ணுவார். யாருக்கு என்ன அதை எதை பற்றியும் அவர் கவலைப்பட மாட்டார். தான் உண்டு தான் வேலையுண்டு, தான் வேலையை நம்ம சரியாக செய்யணும், அதில் 100% இருப்பார். மழையே வந்தாலும் அவர் வேலையை அவர் சரியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர். இந்த யாக வேள்வியை ஐயா சிறப்பாக நடத்துவார். இவர் வந்து இமயமலைக்கு கிட்டத்தட்ட 18 முறை போயிட்டு வந்திருக்கிறார். மிகச்சிறந்த சிவபக்தன் ஐயா சாய்பாபாவையும் கோவில் கட்டி நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, அந்த அளவுக்கு சித்தர்கள் வழிபாட்டுல இன்னைக்கு நம்ம சித்தருக்கு இவர் வந்திருக்காருன்னா சித்தர்கள் மேல இவருக்கு அதீத நம்பிக்கை இருக்கு. சித்தர்கள் யுகமா இது மாறப்போகுதுன்னு ஐயா நினைக்கிறார், நம்புறார். இந்த கேளக்கியர் இவருக்குமே மனசுல அற்புதம் பண்ணி கொடுத்தார். என்னுடைய வீடு இங்க லட்சுமி நகர்ல இருக்கு. இவர் வாழ்க்கையில என்ன அற்புதம் நடந்துச்சுன்னா, திடீர்னு நம்ம ஒரு 3000 பேர் அங்க கூடணும் இல்லையா, 4000 பேர் லட்சுமி நகர் நீங்க கேலண்டர் வாங்க வந்தீங்க இல்லையா, அப்ப ஐயா நினைக்கிறார், ஐயா வீடும் என் வீட்டுக்கு பக்கத்துல, ஐயா நினைச்சிருக்கிறாரு, யார் இவரு திடீர்னு இத்தனை பேர் இவரை நம்பி எப்படி வந்தாங்க, என்னது இது ஒரே மிராக்கலா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு, உண்மையாலுமே இந்த கேளக்கியருக்கு சக்தி இருந்தா இவருக்கு ஒரு கோயில் கட்டட்டும், அந்த யாகத்தை நான் வளர்த்தணும், அப்ப நான் நம்புறேன்னு இவர் மனசுல நினைச்சிருக்காரு. இவர் யாகம் வளர்த்துறதுக்காக இவரை கூப்பிடணும் அப்படிங்கிற இவர் வீட்டுக்கு போறேன். ஐயா இந்த மாதிரி என் பேர் அசோகா, கேளக்கியர் சித்தருக்காக ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆச்சரியமா பார்த்தாரு. அப்பா சொல்றாரு, உங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, இப்பதான் பார்க்கிறேன். ஆனா ஐயாட்ட நான் சொன்னேன், அவருக்குன்னு ஒரு கோயில் கட்டும்போது அந்த யாகத்தை நான் தான் வளர்த்தணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கே நீங்க வந்து கூப்பிடுறப்ப அப்ப பாருங்க, இது அவர் வேண்டி 4 மாதம் கழிச்சு நான் இவரை போய் பார்த்திருக்கேன். மந்திரம் நீங்க சொல்லி 4 மாசமா நடக்கலைன்னா 4 மாசம் கழிச்சு நடக்கும் என்பதற்கு குருக்கள் ஐயா அவர்களே காரணம். இந்த யாக வேள்வியும் 169வது யாக வேள்வி இவர் நடத்துறாரு. அப்ப நீங்க பாத்துக்கோங்க, ஒரு வருஷத்துக்கே 365 நாள் தான். இவர் எத்தனை யாகம் ஒரு வருடத்துல அவ்வளோ பிஸியா இருக்கக்கூடிய ஒரு ஆள். மந்திரங்களை சரியாக படித்தவர்கள், சரியாக உச்சரிக்கக்கூடியவர்கள் வெகு குறைவு. அதுல ஐயாவும் ஒருத்தர். ஐயா இந்த விழாவுக்கு நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த யாக
ஐயா வணக்கம் ஐயா.
நமஸ்காரம்.
கேளக்கிய சித்தருடைய இந்த திருக்கோவிலுடைய மூலவர் கேளக்கியரை வந்து நீங்க தான் பிரதிஷ்டை செய்திருக்கீங்க. அது பத்தி சொல்லுங்க, அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க ஐயா.
ஓகே, இப்போ என்னன்னா நம்ம 21 சித்தர்கள், 18 சித்தர்கள், 11 சித்தர்கள், இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன கேள்விப்படாத ஒரு சித்தி, kelakiyar siddhar, அவர் யார், அவரோட ஹிஸ்ட்ரி என்ன, அதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. கேளக்கியர்னா யார், புதுசாக இருக்கு, இவர் எங்கேருந்து வந்தார், இவர் இப்போ புராணங்கள்லாம் சொல்கிற மாதிரி திருமூலர் இவங்களோட பையன், பரசுராமர், இப்படி எவ்வளோ சித்தர்கள், நிறைய யோகிகள், யோக புருஷர்கள், இந்த வேதத்தை ஈற்றுறதை வேத வியாசகர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வேத வியாசகர் இங்கே இல்லைன்னா இங்கே ஆதிசங்கரருக்கே வேலை இல்லை. வேத வியாசகர் இங்கே இல்லைன்னா ஆதிசங்கரருக்கே இங்கே வேலை இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இவர் யார் இந்த kelakkiya siddhar அப்படின்னா, நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து இந்த 21ஆம் சித்தர்கள், 11ஆம் சித்தர்கள் நம்ம சொல்றோம்னா காலங்கிநாதர், மச்சமுனி, இடைக்காடர், கோரக்க சித்தர், காக்காசு புண்டர், இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மக்களோட மக்களா அப்படி ஒன்றி பிணைந்து வாழ்ந்திருக்கக்கூடிய சித்தர்கள். போகர் எடுத்தீங்க அப்படின்னாக்கா பழனியில முருகப்பெருமான பிரதிஷ்டை பண்ணாரு. அப்ப சென்னிமலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்னாக்கு சித்தர் அவர் அங்க இருக்கிறார். பழனிக்கு முற்பட்டது சென்னிமலை, அங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்காரு. குதம்பை சித்தர், இப்ப நம்ம திருச்செங்கோட்டு மலையில பாத்தீங்க அப்படின்னாக்கா இடைக்காடர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சித்தர். ராமேஸ்வரம் எடுத்து வச்சுட்டீங்கன்னா பதஞ்சலி முனிவர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்காரு.
கேளக்கியரை இங்கு கொண்டு வந்து வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
கேளக்கியர்னா இவங்க எல்லா சித்தர்களும் நம்மளுக்கு அனுபவத்துல வர்றாங்க. ஆனா இந்த கேளக்கியர் வந்து இது வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இது புதுசா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப இந்த கேளக்கியர் அப்படின்னு யாருன்னா சூக்ஷம ஸ்வரூபமா இருக்கக்கூடியவர். சூக்ஷமம் அப்படின்னாக்க இதுவரையிலையும் யாருக்கும் மக்களுக்கு தெரியல.
தெரியாது.
அப்ப யாராவது ஒரு அருளாளர்கள், அது யாருன்னு நம்ம கரெக்டா மென்ஷன் பண்ணி சொல்ல முடியும். யாராவது ஒரு அருளாளர்கள். அப்ப அந்த அருளாளர்கள் மூலமா இப்ப எப்படி திருஞான சம்பந்தர் வந்தாரு, திருநாவுக்கரசர் வந்தாரு, சுந்தரர் வந்தாரு, அப்புறம் இவர் வந்தாரு, வள்ளலார் வந்தாரு, மாணிக்கவாசகர், நால்வர் பெருமக்கள், இப்படி ஒருத்தர் வந்தாங்க இல்லையா?
மாணிக்கம் வள்ளலார்.
அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க இல்லையா, சிவன் வந்து இப்படி கூட இருந்து பேசினாரு, சித்தர் வந்து கூட இருந்து பேசணும்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி நம்முடைய கேளக்கிய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா அசோக்கையா மூலமா அவர் சூட்சமா வடிவில் வந்து பேசியிருக்கிறாரு. அப்படி பேசுற போது அவர் ஒரு ஸ்டெப் அண்ட் பை ஸ்டெப்பா அவர் வந்து ஒரு மந்திரத்தை சொல்றாரு. ஒரு ஜென் மதத்துலேருந்து வந்திருந்தாங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்றாரு, இந்த கேளக்கிய சித்தர் நமக்காக சொல்லுங்க அப்படின்னாரு. அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அப்படி அது மாதிரி இன்னைக்கு இவ்வளோ ஆயிரம் பேர் இங்கே மக்கள் வந்திருக்காங்க அப்படின்னாக்கா எதுக்காக வந்திருக்காங்கன்னா கேளக்கிய சித்தரை உணர்ந்ததுனால இங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த கேளக்கிய சித்தர் சூட்சம சுரூபமாக இருக்கிறாரு, இவருக்கு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்றோம். அப்போ அசோக்கையா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட நிஷ்டையிலையும் தன்னோட ஞான திருஷ்டியிலையும் விஞ்ஞானத்துல உணர முடியாது, மெஞ்ஞானத்துல மட்டும்தான் உணர முடியும். அப்ப மெஞ்ஞானத்துல மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்கினை, துரிதம், ஆக்கினை, இப்படி போயிட்டே இருக்கலாம். அப்ப இந்த அஷ்டமா சித்திகளை ஏதோ ஒரு சித்திகள்ல அவருடைய உருவம் அவருக்கு சொரூபமா கண்ணுக்கு புலப்பட்டிருக்கிறது. அப்ப என்னன்னா அவர் கண்ணுக்கு புலப்பட்ட உலகம், ஐயா நீங்க கேளக்கியர்னா எப்படி இருப்பீங்க? அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு முத்திரை மாதிரி காட்டிட்டு இருப்பார்.
ஆமா, அந்த ஒரு முத்திரை, அது சின்முத்திரையும் இல்ல, டிஃபரெண்டான ஒரு முத்திரை. அதுக்கு காரணம் என்ன?
அவர் கையில எத்தனை விரல் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க நல்லா. நான் சொன்னேன்னா சரியா இருக்க, நீங்களே பாருங்க அவர் கையில என்ன வச்சிருக்காரு, என்ன மாதிரி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். அவர் அமர்ந்திருக்கிற கோலம், அவர் முத்திரை காட்டுறது, அவர் உருமா, இது எல்லாத்துக்குமே ஒரு சில விஷயங்கள் இருக்குது. கேளக்கியர் நான் இப்படித்தான் இருக்கிறேன் அப்படின்னு என்று சொல்லி அசோக்கையா மூலமா நம்மளுக்கு அவர் உருவத்தை தெரியப்படுத்தி ஒரு நல்ல ஆகம சிற்பம் செய்கிறவரை கொண்டு போய் அவர் வரைஞ்சு கொண்டு போய் கொடுக்குறப்ப அந்த சிற்பசாலையில இப்படித்தான் உருவம் இருக்குதுன்னு சொல்லி அந்த உருவம் வந்துருச்சு.
அப்ப அந்த உருவம் வந்ததுக்கப்புறம் நாம என்ன பண்றோம், இவருக்கு ஒரு பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அசோகையா முடிவு பண்ணல. kelakkiya siddhar மற்றும் கேளக்கிய சித்தரோட பக்தர்களால முடிவு செய்யப்பட்டது. கேளக்கிய சித்தருக்கு ஒரு ஸ்தாபனம் பண்ணணும், ஒரு கோவில் எங்க இருக்குது, எங்க இருக்குது, எங்க இருக்குது, அவர் எங்க இருக்கிறார், எங்க இருக்கிறார், எங்க இருக்கிறார் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஒரு நாள் நான் இதே ஏரியாவில் தான் இருக்கேன். அப்ப என்னுடைய அனுபவத்துல சொல்றேனே, ஒரு 300 பேர் திடீர்னு நல்லா கேளக்கிய சித்தர் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஐயா அசோக் ஐயா வந்து கூப்பிட்டு நிறைய பேசிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் அசோக் ஐயா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற, ஆனால் எனக்கே தெரியல. அப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், என்னங்க ஐயா அப்படின்னு கேட்குற போது தான் இது கேளக்கிய சித்தராமா. ரொம்ப நான் ஃபஸ்ட்டு நம்பலை, கேளக்கிய சித்தரா அதான் அது எவ்வளோ சித்தர்கள் நான் நம்பலை. சரி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கூட்டம் வந்து வந்து அவர் பாட்டு போவாங்க. நான் சொன்னேன், சரி அதே kelakiyar siddhar வந்து அவருக்கு நான் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அவங்களே வந்து என்னை சந்திப்பாங்க அப்படின்னு நான் மனசுக்குள்ள நான் நினச்சிட்டேன். யாருக்கிட்டையுமே சொல்லலை. அவர் உண்மையை kelakiyar siddhar உண்மையாக இருந்தால் இது நடக்கணும் அப்படின்னு. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பையன் வந்து ரஷ்யா போகிறதுக்கு MBBS பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு தடையாக இருந்துச்சு. சரி kelakiyar siddhar உண்மையாக இருந்தால் அது தடை நீக்கி அவர் கொடுக்கணும். அதே மாதிரி அந்த காரியம் வெற்றியாச்சு. இருந்தாலும் நான் நம்பலை, எனக்கு கேளக்கிய சித்தருக்கு சம்மந்தம் இல்லை, எல்லாம் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். ஆனால் இந்த கும்பாபிஷேகத்தை நான் நடத்தி கொடுக்கறதுக்கு அவங்களே வரணும், அது எனக்கு தெரிஞ்சவங்க இடத்துலயே அமையணும். நான் மனசுக்குள்ளே வேண்டி நான் யாருக்கும் சொல்ல. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா இந்த இடத்துக்காரர் வர்றாரு, இந்த மாதிரி கேளக்கிய சித்தருக்கு அந்த கேட்டிருக்காங்க கோயில் அமைக்கணும்னு சொல்லி. அப்படியா, சரி நல்லா சேர்ந்து முடிவு பண்ணுறோம். சரி நம்ம இந்த இடத்துல மாரப்பன்பாளையம் கிராமத்தில் இந்த கந்தகிரி அப்படிங்கிற மலை பக்கத்தில் இருக்குது. இங்கே என்னன்னா kelakkiya siddhar இந்த கந்தகிரி பழனி ஆண்டவரை நினைத்து தியானம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதுதான் விஷயம். இவ்வளவு நாளா நம்மளுக்கு இந்த kelakkiya siddhar நம்மளுக்கு கண்ணுக்கு புலப்படாம ஒரு சூட்சும சக்தியா இருந்தார். அப்ப இந்த கலியுகத்துல நம்ம இந்து புராணங்களை சொல்ற மாதிரி இறைவன் ஒவ்வொரு வடிவமா நம்மளுக்கு அவதாரம் செய்வார். இப்ப என்னன்னா சாதாரண இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், போர் அடிச்சிருது, அட இட்லியில வேற ஏதாவது ஊத்து, அதை மிக்ஸ் பண்ணு, இதை பண்ணு, ஒரே மாவு தான். அதை என்ன பண்றோம், புதினா தோசைன்னு சொல்றோம், கேரட்டு தோசைன்னு சொல்றோம், நிறைய டிசைன் டிசைனா போடுறோம்ல. அப்படின்னா இறைவன் என்ன பண்றாரு, இந்த மக்களுடைய துன்பங்களை தீர்க்கறதுக்காக ஒவ்வொரு முறையும் அவதாரம் ஒவ்வொரு வடிவில எடுக்கிறார். அதுதான் kelakkiya siddhar அப்படிங்கிற இங்க அவதாரமா எடுத்துருக்கார்.
கேளக்கிய சித்தருக்கு முன்னாடி எல்லா திருக்கோவில்கள்லையும் நம்ம சித்த பெருமான்கள் அமர்ந்திருக்கிற அந்த ஜீவ சமாதிகள்ல கூட நம்ம ஒரு நந்தியை தான் நம்ம பார்ப்போம். இங்க வந்து இந்த ரெட்டை நந்தி இருக்கிறதுக்கான காரணம் விசேஷமா ஏதாவது இருக்கா?
இந்த இரட்டை நந்தி அப்படிங்கிற என்னன்னா, அசோக்கையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை நந்திக்கு இரண்டு குருகள் சூட்சமமா இருக்கு. அதாவது சைவ ஆகம விதிமுறையில ஒரு நந்தி தான் இருக்கும். இப்போ சிவன் கோயிலில் போனா இந்த பக்கம் அம்பாள் இருப்பாங்க, இந்த பக்கம் சிவன் இருப்பாரு, நடுவுல நந்தி இருக்கும்.
ஆமா, நாக்கு கூட ஒரு ஒரு திசைகள்ல இருக்கும்.
இப்போ நந்திக்கு நாக்குக்கு இந்த பக்கம் இருந்தால் சிவனை கும்பிடணும், நந்திக்கு நாக்கு இந்த பக்கம் இருந்தால் அம்பாளை கும்பிடணும். ஒரு ஐதீகம் இருக்குது, ஒரு கோவில் ஐதீகம் இருக்குது. ஆனால் இங்கே என்ன ரெட்டை நந்தி வச்சிருக்கிறாங்க, ரெண்டு நாக்கும் இல்லை.
நாக்கும் இல்ல, தெரியல.
இது எப்படி இது வச்சிருக்காங்க, இது நந்தியா பசுவா, எங்களுக்கே சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க என்ன அப்படின்னு ஒரு விஷயம்னா, kelakiyar siddhar வந்து ஏற்கனவே வந்து சூட்சம சொரூபமா நம்மளுக்கு காட்சி கொடுத்தாரு.
அந்த சூட்சம சுரூபத்திற்கு ஒரு நந்தியும், இப்ப உருவம் அவருக்கு கிடைச்சதுனால அந்த உருவத்திற்கு ஒரு நந்தியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறது நந்தி ரெண்டு நந்தின்னு வச்சிருக்காங்க. இது ரெண்டு நந்தி கிடையாது, ஒன்று ஆண் ஒன்று பெண். ஒன்று ஆமாங்க.
ஆண் ஒன்று பெண்.
அது அதனுடைய அடிப்படையில் தான் இங்க ரெண்டு, ஒன்று பஸ்ஸு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வந்து இங்க இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் என்னது ரெண்டு நந்தி
இதே வந்து ஒரு சிவபார்வதி தத்துவத்திலே இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாம். சிவபார்வதி தத்துவத்துல கூட இங்க இருக்காங்க. ஏன்னா இங்க இந்த கேளக்கிய siddhar வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க பாகம் ஒரு பெண்ணூர் ஆனாய் போற்றி அப்படிங்கிற மாதிரி ஆண் பாதி பெண் பாதி தான் நம்ம அர்த்தநாரீஸ்வரர் சொல்றோம். இங்க சிவா வடிவில அர்த்தநாரீஸ்வரர் வடிவில சுவாமி வந்து பாத்தீங்கன்னா கேளக்கிய சித்தரா இருக்காரு. இதுல என்னன்னா, என்னுடைய பேரு சோம சுந்தரம். இந்த சோம் உள்ளுக்குள்ள ஓம் அப்படிங்கிற ஒரு நாதம் ஒளிஞ்சிருக்கு. நார்மலா பாத்தீங்கன்னா சோம உள்ள ஓம் சோம சுந்தரம் அப்படின்னு இருக்கு. அது மாதிரி இப்ப விஜய் அப்படின்னா ஜெய் வெற்றி இருக்கு அப்படின்னு மாதிரி, அது மாதிரி K lucky lucky man, K Lakshi அப்படின்னா லக்கி, நம்மளுக்கு வாழ்க்கையில எல்லாமே லக்கி லக்கி லக்கியா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறனால அந்த கேளக்கிய சித்தரை நீங்க வேண்டுனீங்கனாவே உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, கண்ணன் சொல்றாரு இல்லையா, போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் தூற்றட்டும் போகட்டும் கண்ணனுக்கு. இதுல வந்து அசோக் ஐயா வந்து சின்ன வயசா இருக்குதே, இவர் சொல்றதெல்லாம் நாம எப்படி நம்புறது? சின்ன வயசுல எப்படி இவ்வளோ பக்தியா இருந்து இவர் சொல்றாரு, ஒரு வேளை இதெல்லாம் எப்படி டுபாக்கூரா நான் என்னது, நிறைய பேர் நல்லா சாமி புற்றீசல் மாதிரி இப்போ வந்து மீடியா யூடியூப்ல வச்சு நிறையா அந்த சாமி இந்த சாமி சித்தர்கள் யோகிகள் நிறைய அப்படி தோண்டிட்டு இருக்காங்க. அப்போ இதில் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆத்மார்த்த நம்பிக்கை தான், நம்ம நம்புற ஆத்மார்த்த நம்பிக்கை தான். இங்கே வந்து எல்லா ஒரு கோவிலாட்டம் இந்த பூஜைக்கு இவ்வளோ செலவாகும் எங்ககிட்ட பணம் கொடுங்க, அந்த பூஜைக்கு இவ்வளோ செலவாகும் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த கேளக்கிய சித்தர் தேவஸ்தானம் யாருக்கிட்டையும் வசூல் பண்ணுறது கிடையாது. அவங்களா விருப்பப்பட்டு மக்கள் அவங்களுக்கு நிறைய எல்லாத்துக்கும் நல்லது நடந்திருக்குது. அப்படி நல்லது நடக்கிற போது ஒருத்தர் அன்னதானம் போடுறாங்க, ஒருத்தர் ஃபேன் போடுறாங்க, ஒருத்தர் யாரையுமே வந்து கேளக்கிய சித்தர் தேவஸ்தானத்தில் யாரும் போய் வாலண்டியாக எங்களுக்கு இது செஞ்சு கொடுங்க அது செஞ்சு கொடுங்கன்னு போய் ஐயா போய் யாருக்கிட்டையுமே கேட்கல. அவங்கவுங்களுக்கு அந்தந்த நல்ல விஷயங்கள் நடக்குது. அவங்கவுங்களே வந்து ஒவ்வொரு கும்பாபிஷேக செலவு ஏற்றுக்கிறாங்க, ஒருத்தர் பூ வாங்கி தராங்க, ஒருத்தர் கைலாயம் வாத்தி அவங்களே வந்து வாசிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய நடக்கிறதுனால அவங்க எல்லாரும் அப்படியே வாலண்டரியாக வந்து எல்லாருமே இங்கே ஐக்கியமாகி அவரை வந்து வணங்கி வேண்டுறாங்க. ஓம் கேளக்கி சித்தரே நமக, ஓம் கேளக்கி சித்தரே நமக, ஓம் கேளக்கி சித்தரே நமோ நமக.
பரிபூர்ணம்.
கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே.
IBC பக்தி நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே.
நான் உங்கள் பின்னணி பாடகர் சாய் சரண். IBC Tamil குழுமம் முன்னெடுத்து நடத்தும் IBC பக்தி விருது வழங்கும் விழா. ஸோ இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வந்து வர 29ஆம் தேதி வியாழக்கிழமை நாரதகான சபாவில் 5 மணி முதல் நடக்க இருக்கு. இந்த ஒரு பிரம்மாண்ட விருது வழங்கும் விழாவில் நான் மட்டும் இல்லை, என் கூட நிறைய பிரபலங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ரசித்து பார்த்த பிரபலங்கள் உங்களுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறோம்.
ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், ஒரு துணையாக என் உள்ளத்தில் அமர்ந்தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும்
இந்த நிகழ்ச்சிக்கு உங்களோட பாசஸை கண்டிப்பாக ஃப்ரீ தாங்க, அனுமதி இலவசம். பட் முன்பதிவு நிச்சயமாக அவசியம். ஸோ எங்கே காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கணும்னா டிக்கெட் பிரிக்ஸ் அவங்களோட வெப்சைட்டில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களோட பாசஸை வாங்கிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும். உங்களோட பேர் ஆதரவு இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சிக்கு தேவை. ஸோ எல்லோரும் வாங்க. வர வியாழக்கிழமை 29ஆம் தேதி நாரதகான சபாவில் 5 மணி முதல்.
IBC பக்தி விருதுகள் டைட்டில் ஸ்பான்சர் தீபஜோதி பஞ்சதீபம் பூஜா ஆயில்.
உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. 36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Giri trading agency. Giri, the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylist.